அன்பு சொந்தங்களே, உங்க இருக்கிற தயவு செஞ்சு உட்காந்துங்க.
அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது KALKANDU news and நான் தீபிகா. ஸோ இப்போ எல்லாருக்கும் ஒரு பெரிய சந்தேகம். மதுராந்தகத்துல நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து கலந்துகிட்டாரு. ஒரு பெரிய அளவுல மீட்டிங் போச்சு. என்டிஏ கூட்டணியில யார் யாரெல்லாம் இணக்கமா இருக்காங்க, இவர்கள் இவர்கள் தான் தலைவர்கள் அப்படிங்கறத பத்தி ஒரு பெரிய மீட்டிங் போச்சு. கை கோர்த்தாங்க, எல்லாமே கரெக்ட் தான். அண்ணாமலையோடைய ஆதரவாளர்களா எங்களுடைய கேள்வி, அண்ணாமலையோடைய போட்டோ ஏன் இல்லை அப்படிங்கிறது பெரும் கேள்வியா இருந்தது. நிறைய பேர் எனக்கு டிஎம் பண்ணியிருந்தீங்க. ஒன்னே ஒன்று தான் நான் சொல்றேன், ஆஸ் அ அண்ணாமலை சப்போர்ட்டரா பல பேருக்கு பல யோசனைகள் இருக்கலாம். இவர் ஏன் வைக்கல, இந்த மாதிரி ஏன் பண்ணலன்னு. ஆஸ் அ புரோட்டோகால்ஸா அவங்களுக்குன்னு சில ரூல்ஸ் அப்படிங்கிறது இருக்கு. பாஜகவில் சில ரூல்ஸ் அப்படிங்கிறது இருக்கு. இவங்களுக்கு இப்போ அண்ணாமலை அவர்களுடைய போட்டோவை போடும் பட்சத்துல, முன்னாள் மாநில தலைவர் அப்படின்னு போடும் பட்சத்துல, இப்போ இவருக்கு இப்போ போஸ்ட் இல்லை. கரெக்டா உண்மையை சொல்லணும்னா அதுதான் உண்மை. இப்போ எம்எல்ஏவா இருக்கக்கூடிய இந்த வானதி ஸ்ரீனிவாசன் இருந்து ஆரம்பிச்சு இவங்களுடைய ஒரு ஹிஸ்டரிஸ் எல்லாத்தையுமே போடணும். முக்கியமான நிறைய நபர்கள் இருக்காங்க BJP யில, இவங்க எல்லாரையும் தூக்கி போடணும். தமிழிசையோட போட்டோ இவ்வளோ பேர் இருக்கு. ஸோ எதுக்கு இந்த தேவையில்லாத தொல்லை? கூட்டணிக்குள்ள யார் வர போறாங்க? இப்போ இது வந்து முழுக்க முழுக்க என்டிஏ கூட்டணி, என்டிஏவோட அலையன்சஸ் யாரு அப்படிங்கிறத குறித்து தான் இருக்கு. ஸோ இதுல அப்ப எல் முருகன் ஏன் வந்திருக்காரு? அவருடைய போட்டோனா அவருக்குன்னு ஒரு பொசிஷன் இருக்கு, லீட் பண்றாருங்கிற பட்சத்துல it's okay, அவருடைய பொசிஷன் அங்க இருக்கு. இப்ப எல் முருகனுடைய பதவி எப்படி இவருக்கு வந்ததோ அவருடைய பதவி திரும்பவும் அண்ணாமலைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கு. பொறுப்போம். பட் யாரும் ரொம்ப பெருசா அதை வந்து யோசிக்க வேணாங்கிறது என்னுடைய ஒரு சஜஷன் உங்களுக்கு. என்னன்னா அவங்களுடைய புரோட்டோகால்ஸ்ன்னு சிலது இருக்கலாம், அதுதான் நான் சொல்ல வரேன். பட் அண்ணாமலையோட பேனர்ல வைக்கல, அண்ணாமலை அங்க வைக்கல இங்க வைக்கலன்னா எல்லாருடைய மனசுல வச்சிருக்கோம்ல, அதுக்கு மேல வேற என்ன வேணும்? சிறப்புல அண்ணாமலை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா அண்ணாமலையை ஏன் பிடிக்கும், அவர் ரொம்ப ஹம்பிளா இருக்காருன்னா, ரொம்ப ஹானஸ்டா இருக்காருன்னா அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. என்ன கேட்டீங்கன்னா ரொம்ப ஹானஸ்டான ஒரு உத்தம அண்ணாமலை அப்படிங்கிறது. ஸோ நீங்களும் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. இந்த என்டிஏ அப்படிங்கிறத பத்தி நான் தெளிவா சொல்லிட்டேன். அந்த ஒரு கூட்டத்துல கிட்டத்தட்ட 5 லட்சம் நபர்கள் வரைக்கும் வந்திருக்காங்க. முழுக்க முழுக்க வந்த நபர்கள் எல்லாருமே யாரு தீபிகான்னு கேட்டீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு அதிக அளவுல அண்ணாமலையுடைய ஃபாலோவர்ஸாகவும் அவருடைய சப்போர்ட்டர்ஸாகவும் தான் இருப்பாங்க. இது ஏன், இது உண்மையா? மற்றவர்களுக்கெல்லாம் கோவம் வருது இல்ல இந்த விஷயத்த சொன்னா, இது உண்மையான்னு கேட்டீங்கன்னா 100க்கு 100% உண்மை. ஏன்னா பாஜகவினுடைய வளர்ச்சி அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒரு 3 to 4% வரையும் தான். சாரி, எனக்கு த்ராட் பெயின் ரொம்ப ஹெவியா இருக்கு, இந்த சீசன்ஸோ என்னவோ தெரியல, அடுத்தடுத்து வந்து நம்மளை ரொம்ப இன்ஃபெக்ட் பண்ணி சாவடிக்குது. அதனால ஒரு ஃப்ளோல அப்பப்போ கொஞ்சம் கிச் கிச் பண்றதுனால டிஸ்டர்ப் ஆயிட்டேன், சாரி. எனிவே, இப்போ வந்து இந்த ஒரு பேர் நான் சொல்லியிருந்தேன் 3 to 4% அளவுக்கு தான் இங்க இருந்துச்சு BJP யினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது டுவர்ட்ஸ் தமிழகத்துல.
பட் இன்றைக்கான ஒரு வளர்ச்சி 11.8, கிட்டத்தட்ட 12% ஆஃப் க்ரோத் அப்படின்னா முழுக்க முழுக்க முக்கிய காரணம் அண்ணாமலை அவர்கள் தான். இந்த 4 வருஷம் அவர் இருந்தார் இல்லையா, அந்த டைம்ல வந்த க்ரோத் ரொம்ப பெரிய மேசிவ், ரொம்ப பெரிய ஒரு கவுண்ட். ஸோ அவருடைய முகத்தை பார்த்து வந்து அரசியல் என்னன்றதை பார்க்கணும்னு சொல்லி வந்த நபர்கள் எக்கச்சக்கம் ஏராளம். இவ்வளவு நபர்கள் கூடி ஒன்னா இருக்கக்கூடிய அந்த இடத்துல இதுல அதே நம்ம ரேஷியோஸ் எடுத்துக்கலாம். அவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னா 100ல 20% தான் வந்து மொத்த பாஜகவுக்காக வந்தவங்க, மீதி வந்தவங்க எல்லாரும் அண்ணாமலையை பார்த்து வந்தவங்க. இதுதான் என்னுடைய ஒரு ஒப்பீனியனா இருக்கு. Because BJP யோட வளர்ச்சிக்கு காரணம் அண்ணாமலைங்கும் போது வந்த ஆட்கள் அப்புறம் எப்படி அண்ணாமலைக்கு சப்போர்ட் இல்லாதவங்களா இருந்துருவாங்களா என்ன? ஆனா மோடி அவர்களும் கண்டிப்பா இந்த விஷயத்த நோட் பண்ணியிருப்பாரு. அண்ணாமலை அவர்களுடைய பேரை சொல்லும் போது ஆர்ப்பரிச்ச கிரவுட், அந்த கிரவுட் எப்படி கத்துனாங்கன்னு பார்த்தாங்க. ஒரு நிமிஷம் அதை கண்டினியூ பண்ணிட்டு போயிடணும், எங்கேயுமே வந்து ஒரு லேக் அடிக்க கூடாதுன்னு இபிஎஸ் ரொம்ப ட்ரை பண்ணாரு. ஈவன் அவருடைய ஸ்பீச் அப்ப ரொம்ப ட்ரை பண்ணாரு. ஆனா அங்க வந்து அவரால் முடியல. அந்த கத்திட்டு இருக்கும்போது இவருக்கே ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. ஃபியூ செகண்ட்ஸ் கொஞ்சம் கேப் விட்டுட்டு தான் திரும்பவும் பேசினாரு. இந்த கிரவுட் அப்படிங்கிறது கத்தும் போதும் ரொம்ப ஆர்ப்பரிக்கும் போதும் மோடி அவர்கள் இதை பார்க்காமலாம் இருந்திருக்க மாட்டார். தமிழகத்துல ஒரு பெரிய அளவு வளர்ச்சினா அது கண்டிப்பா அண்ணாமலையால அப்படிங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு தெரியும். ஏன்னா மைக்ரோ மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் கன்ஃபார்ம் BJP ல இருந்து தான் கத்துக்கணும். குட்டியா இருக்கிற ஒருத்தவங்க ஒருத்தவங்க என்ன பண்றாங்கன்றது கூட அவ்வளவு மைன்யூட்டா வாட்ச் பண்ற கட்சி அந்த கட்சி. ஸோ இவ்வளவு அளவுக்கு ரொம்ப ஒரு மாதிரி நுணுக்கமா போயிட்டு இருக்கு இல்லையா, இதை கன்ஃபார்ம் அவர் பார்த்து ஃபீல் பண்ணியிருப்பாரா இருக்கும், நம்ம சீக்கிரமா அவரை வந்து கூப்பிடணும்னு. அண்ட் இப்போ எல்லாருக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வட்டாரம்லாம் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க பேசுறாங்கன்னா, BJP அவருக்கான பதவி உங்களுக்கு நாங்க கன்ஃபார்ம் உங்களுக்கு இருக்கு, நீங்க வாங்க, நீங்க என்ன கேட்டாலும் தரோங்கிறாங்க. இவர் என்ன சொல்றாரு, எனக்கு வந்து தேசிய அளவுல எனக்கு வேண்டாம், நான் அங்க வந்து இங்க வந்ததால எனக்கு தேவை தமிழக பாலிடிக்ஸ், நான் தமிழ்நாடுக்குள்ளதான் இருக்கணும், எனக்கு தமிழ்நாட்டை தான் வளர்ச்சி இருக்கணும், நான் இங்கதான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி டிமாண்ட் பண்றாரு. இப்ப இவர் கேட்கிற பொசிஷன்ஸ் அப்படிங்கிறது அரசியலுக்கு லைக் எலெக்ஷனுக்கு முன்னாடி கொடுத்துடணும்னு பிளான் பண்றாங்களா? ஆனா இவர் வந்து நான் இந்த இதுல வந்து போட்டியிடுவேனானே எனக்கு தெரியல, கொஞ்சம் பொறுப்போங்கிற அளவுக்கு பேசிட்டு இருக்காரா? பட் இந்த பேச்சுவார்த்தை இன்னும் கன்க்ளூஷன் வராத சூழ்நிலையில வேலை அவருடைய பதவி என்ன அப்படிங்கிறது இன்னும் தெரியாம இருக்கு. பட் இந்த நேரத்துல மோடி நோட் பண்ணியிருப்பாருன்னு சொன்னல, அது என்னன்னு கேட்டீங்கன்னா, பொதுவா தமிழகம் அவர் வராருன்னா ஹேஷ்டேக் அப்படிங்கிறது ரொம்ப பயங்கரமா பறக்கும், பயங்கரமா TN Modi, welcome Modi, something ஏதோ ஒண்ணு பறக்கும். இந்தந்த முறை அப்படிங்கிறது டிஜிட்டல் வைஸ்ல குறைவா இருக்கு, ரொம்ப கம்மியா இருக்கு. இதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறதையும் ரொம்ப சீரியஸாவும் பாக்குறாங்களா. இது கூட எனக்கு ரொம்ப பிடிச்சது அண்ணாமலை அவர்களுடைய நேத்து வீடியோ, லைக் மோடி அவர்களுடைய வருகைக்கு இவர் வெல்கமா ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. சூப்பரா இருந்தது, சீரியஸா ஃபண்டாஸ்டிக்கா இருந்தது. அவருடைய லைஃப் பாத் மாதிரி மோடி அவர்கள் அவ்வளவு அழகா welcome பண்ற மோடி அவர்களோட லைஃப் பாத் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அதை பார்த்து welcome பண்ற அந்த விஷயம் அண்ட் அதெல்லாம் நல்லா இருக்குல்ல பாக்குறதுக்கு. ஒரு ஒரு கரெக்டா ஒரு தொண்டனா ஒரு தலைவனை இப்படிதான் வழி நடத்தணும் அப்படிங்கிறது கன்ஃபார்ம். இவரை பார்த்து இவருக்கு பின்னாடி இருக்கிறவங்களும் கத்துப்பாங்க அப்படிங்கிறது தெளிவா புரியுது. அடுத்த கட்டமா மோடி அவர்களுடைய வருகை அப்படின்னு இருக்கும்போது ஆப்வியஸா ஒரு புரோட்டோகால்னு ஒண்ணு இருக்கு. தமிழக முதலமைச்சர் ஒரு எங்க அந்த முதலமைச்சரோ யார் அந்த முதலமைச்சரோ அவங்கதான் வந்து welcome பண்ணணும் அப்படிங்கிற ஒரு புரோட்டோகால் இருக்கு. பட் முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் ஏன் வரல? அடுத்தடுத்து அடுத்தடுத்து எதுலயுமே அவரை போய் மீட் பண்றது இல்ல, எங்கேயுமே போய் மதிக்கிறது இல்ல. அவர் நிறைய டைம் தமிழகம் வந்திருக்காரு, அப்பெல்லாம் போய் அவரை பார்க்கல, பேசல. ஏன் அவர் ஊட்டிக்கு போறேன், கொடைக்கானல் போறேன், போற டைம் வரும்போது உடம்பு சரியில்லை, நான் அட்மிட் ஆயிட்டேன், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் எல்லாருக்கும் மெமரி ஆயிடுச்சு. இந்த டைம் அவர் சென்னையில தானே இருந்தாரு, இங்கதானே இருந்தார், ஏன் வந்திருக்கலாம்ல? ஒரு பதிவு போடுறாரு, ட்வீட் போடுறாருல, அதெல்லாம் பண்றாருல, ஏன் அவர் வரல அப்படிங்கிற கேள்வி பெரிய கேள்வியாக வெடிச்சிட்டு இருக்கு. ஏன் இது ரொம்ப அளவுல கேட்கப்படுதுன்னா, இந்த ஈவெண்ட்டுக்கு முன்னாடி அவர் கேரளா போயிருந்தாரு. இதே சேம் டே கேரளால முடிச்சுட்டு தான் அடுத்து நம்ம தமிழகம் வந்தாரு. அந்த டைம்ல கேரளாவினுடைய சீஃப் மினிஸ்டரான பினராயி விஜயன் அவர்கள் போயிட்டு அவரை மீட் பண்ணி அவரை வந்து ரொம்ப welcome பண்ணி வாமா ரொம்ப சூப்பரா அழகா அவங்களுடைய கான்வர்சேஷன்ஸ் அந்த இமேஜஸ் பார்க்கும் போது இருந்துச்சு. அப்போ அந்த அங்க நடக்குதுல, இங்க ஏன் அது நடக்கல, இங்க ஏன் அது நடக்கவே இல்லை அப்படிங்கிற ஒரு குமுறல் எல்லாருக்குமே இருக்கு. ஒரு பாரத பிரதமர் இல்லையா, இந்தியால அவர் எங்கதான் வருவாரு, நம்ம இப்படி welcome பண்ணலாம், அப்படி welcome பண்ணலாம், ஃபாரின் கண்ட்ரிஸ் ட்ரிப்பா அவர் எப்படியெல்லாம் welcome பண்றாங்கன்னு நம்ம பாக்குறோம், எல்லாமே பண்றாங்க. தமிழகத்துக்கு வராரு, ஈவன் அவர் நம்மளுக்கு எதிரியாவே இருந்துக்கிட்டோம், வேற கட்சியாவே இருந்துக்கிட்டோம், என்னவா வேணா இருந்துக்கிட்டோம், ஒரு புரோட்டோகால் படி இதுதான் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னா பண்ணிதானே ஆகணும். ஆளுநர் அவர்கள் ஏன் அந்த உரைய பேச வைக்கணும் முன்னாடி? அந்த அரசியலமைப்பு சட்டத்தை நான் மாத்துவேன்னு சொல்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், இந்த அரசியலமைப்பு சட்டம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்குல்ல, நீங்க வரணும்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை ஏன் நீங்க பண்ணல அப்படிங்கிற கேள்வி பெரிய கேள்வியாக இருக்கு. எல்லாரும் போட்டு பொளக்குறாங்க அந்த கேள்வியை. டுவர்ட்ஸ் இது எப்படி போகும் இனிமே அப்படிங்கிறத பார்ப்போம். எது எப்படியோ BJP யினுடைய அந்த மீட்டிங், அதிமுக, BJP அண்ட் வந்து நம் பாமக இவங்க எல்லாரும், டிடிவி தினகரன் இவங்க எல்லாரும் ஒருங்கிணைஞ்சது ரொம்ப பெரிய ஒரு பெரிய பலமாக இப்ப என்டிஏக்கு மாறி இருக்கு. தேசிய ஜனநாயக கூட்டணி கண்டிப்பா 2026ல வின் பண்ணியே தீரும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட்ஸை வந்திருக்க எல்லா தலைவர்களும் பேசியிருந்தாங்க. இயற்கையே வந்து சூரியனை மறைக்க வைக்குது அப்படிங்கிற அளவுக்கு பேச்சுகள் அப்படின்னு இருந்துச்சு. ஸோ ரொம்ப கான்ஸ்டன்டா பயங்கர பாக்குறதுக்கு வந்து அந்த அவங்க வந்து எதிரியாக இவங்களுக்கு ஆப்போசிட்டா அவங்க இருக்காங்க, பலமா இருக்கானா இல்லையா எதிரின்னு பார்க்கும்போது ரொம்ப பலமா இருக்காங்க. இவங்க தான் கொஞ்சம் குடைச்சல் நெரிச்சலோட இருக்காங்க திமுக. But still we have to wait எப்படி போகும் அப்படிங்கிறது. வரப்போற 2026 தேர்தல் யாருக்கு பலமான ஒரு தேர்தலா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? மிஸ் பண்ணாம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.